வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் மஹாளயபக்ஷம். இந்த மகாலயபக்ஷத்தில் இன்றைய பதிவானது தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் பதினான்கு நாட்களும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹாளயபக்ஷம் பதினான்கு நாட்களும் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் மஹாளயபக்ஷம் பதினான்கு நாட்களும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம். இந்த மகாலயபக்ஷமானது ஆவணி மாதம் இருபத்தி மூன்று ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் புரட்டாசி மாதம் ஐந்து ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை பதினான்கு நாட்களும் மஹாளயபக்ஷம். இந்த மஹாளயபக்ஷம் பதினான்கு நாட்களும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ மன மரணித்து இறந்து இருப்பாரேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்கள் அனைவருமே இந்த மஹாளயபக்ஷம் பதினான்கு நாட்களுக்கு மட்டும், அதாவது காருண்ய பித்திருக்கள் முன்னோர்களாக இருக்கக்கூடிய நமது தகப்பனார் வழியில் இறந்தவர்கள், தாயார் வழியில் இறந்தவர்கள், இறந்துவிட்ட நமது நண்பர்கள் அனைவருமே நமது கிரகத்திலே இல்லத்திலேயே வந்து ஸ்தூல ரூபமாக நமது கண்களுக்கு தெரியாமல் அமர்ந்து கொண்டு இருப்பார்கள். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரமானது சொல்கிறது. எவ்வளோ பிரமாதம் பார்த்தீங்களா? இந்த மகாலயத்தில் மட்டும்தான் இத்தனை பேரும் வந்து இருப்பா. ஆகவே தகப்பனார் தாயார் இல்லாதவர்கள், கணவன் மனைவி இருவரும் விவாகம் ஆகாமல் இருக்கும் பிரம்மச்சாரியும் தினந்தோறும் காலையில் ஸ்நானம் செய்து குளிக்கும் பொழுது சிரசு முதல் பாதம் வரை குளிக்க வேண்டும். தினந்தோறும் தினந்தோறும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். தங்களது தகப்பனார் மரணித்து இறந்த திதியானது இந்த மகாலய பட்சத்தில் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு பிராமண வர்ணக்காரர்கள் ஐந்து அல்லது ஏழு பிராமணர்களை வைத்து தங்களது கிரகத்திற்கு இல்லத்திற்கு அழ வரவழைத்து அவர்களை நமது பித்ருக்களாக வரித்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய உபசாரங்களை நிச்சயமாக செய்ய வேண்டும். பிராமண வர்ணக்காரர்கள் அல்லாமல் மற்ற வர்ணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே மேலே குறிப்பிட்டுள்ளபடி ஸ்நானம் செய்துவிட்டு பதினான்கு நாட்களும் பச்சை அரிசியில் அன்னம், அதாவது சாதம் செய்துவிட்டு ஒரு பெரிய உருண்டையாக உருட்டி தங்களது பித்ருக்கள் முன்னோர்களை நினைத்து கொண்டு காகத்திற்கு வைக்க வேண்டும். தாயார் தகப்பனார்கள் இல்லாதவர்கள் அனைவருமே தினந்தோறும் வாழை இலையில்தான் சாப்பிட வேண்டும், தட்டில் சாப்பிடக்கூடாது. தினந்தோறும் இந்த பதினான்கு நாட்களும் பச்சை அரிசியில் மட்டும்தான் அன்னமானது சாதமானது செய்ய வேண்டும், செய்து சாப்பிட வேண்டும். அதுவும் இந்த அன்னத்தை வந்து ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். காலையிலே சிற்றுண்டி டிஃபன் சாப்பிடக்கூடாது. இரவு தாராளமாக சிற்றுண்டி டிஃபனானது சாப்பிடலாம் சாப்பிடலாம். இந்த மகாலய பட்சத்தை பற்றிய மேலும் விவரங்களை நமது அடுத்த பதிவிலே தங்களுக்கு பதிவிடுகின்றோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.